மன்னிப்பு கேட்குறவன் மனுஷனா, மன்னிக்கிறவன் பெரிய மனுஷன். இப்படி வந்து படத்தில் டைலாக்கெல்லாம் பேசிட்டு இன்னைக்கு ஒரே ஒரு மன்னிப்பு கேட்காம அழகா படம் ரிலீஸ் ஆகிறத இப்படி கெடுத்து விட்டீங்களேயா. இப்படி தாங்க kamalhassan அவர்களை பார்த்து எல்லாருமே விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஒரு விஷயத்தை பற்றி தான் வந்து பார்க்க போகிறோம். kamalhassan வந்து கன்னட மொழியை பற்றி பேசி அது எந்த அளவுக்கு சர்ச்சையாச்சு அப்படின்னு வந்து தெரியும். இப்போ இவர் இந்த மாதிரி பேசுனனால இவரோட படத்தை வந்து ரிலீஸ் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அங்கே வந்து ஒரு பெரிய போராட்டம் வந்து போய்கிட்டு இருக்குங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்தை எதிர்த்து kamalhassan அவர்கள் வந்து கோர்ட்டில் வந்து கேஸ் போட்டிருந்தாரு. என்னோட படம் வந்து ஏன் ரிலீஸ் ஆகக்கூடாது, என்னோட படம் வந்து ரிலீஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கேஸ் போட்டிருந்தாரு. இதுக்கு வந்து ஆனால் கோர்ட்டு வந்து கமலஹாசனை லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிட்டாங்க. நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? நீங்கள் பாட்டுக்கு இஷ்டத்துக்கு என்ன வேணால் பேசிட்டு போவீங்க, நாங்கள் சும்மா இருக்கணுமா? நீங்கள் வந்து கர்நாடகாவில் கொஞ்சம் காசு சம்பாதிக்கணும் அப்படின்னா அதுக்கு தகுந்தாப்புல தான் வந்து இருக்கணும். நீங்கள் பேசுனது இங்கே உள்ள நிறைய பேரோட மனசை வந்து காயப்படுத்திருச்சு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு 2:30 மணி வரைக்கும் டைம் கொடுக்குறோம், அதுக்குள்ளே நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுருங்க, உங்களோட படம் ரிலீஸ் ஆயிரும், அவ்வளோதான் சிம்பிள் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி கமலஹாசனை கோர்ட் லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கி விட்டாங்க. இதுக்கப்புறம் kamalhassan அவர்கள் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, கர்நாடகா திரைத்துறை சங்கத்துக்கு ஒரு லெட்டர் ஒன்று எழுதியிருக்காரு. அதில் வழக்கம் போல் kamalhassan அவர்கள் எப்பயாவது பேசினா புரியுமா? அந்த லெட்டர்லையும் அவர் எழுதுனது எதுவுமே புரியலங்க. குழப்பி உழப்பி என்னென்ன பேச முடியுமோ எல்லாத்தையுமே வந்து பேசியிருக்காரு. நான் தமிழ் மொழி மாதிரி கன்னட மொழி மேலேயும் ஒரு பெரிய மதிப்பு வச்சுருக்கேன், நான் பேசுனதை தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே சுற்றி வளைச்சு பேசியிருக்காரு மனுஷன். ஆனால் அதில் மன்னிப்பு அப்படின்ற ஒரு வார்த்தை கூட இல்லைங்க. இதை வந்து பார்த்தவொடனே இன்னும் கோர்ட்டு டென்ஷன் ஆகிட்டாங்க. என்னப்பா இது, உங்களோட லெட்டர்லாம் நல்லா தான் இருக்குது, ஆனால் இதில் மன்னிப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட இல்லையே, இதை எப்படி நாங்கள் ஏற்றுக்க முடியும்? நாங்கள் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்க தானே வந்து சொல்கிறோம், ஆனால் நீங்கள் மன்னிப்பு கேட்கவே இல்லையா அப்படின்னு இது மாதிரி கோர்ட் வந்து இந்த ஒரு விஷயத்துக்கு திரும்ப எதிர்ப்பு வந்து பதிவு பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, Thug Life படக்குழுவினரே இதுக்கு மேலே எப்படியும் இந்த படத்தை கர்நாடகாவில் ரிலீஸ் பண்ண விட மாட்டாங்க, அதனால் டீசெண்டாக நம்மளே இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாமல் இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை வந்து போஸ்ட்போன் பண்ணிக்குவோம் அப்படின்னு சொல்லி படக்குழுவினரே இந்த படத்தோட ரிலீஸ் டேட்டை போஸ்ட்போன் பண்ணிட்டாங்க. இப்போ இந்த ஒரு விஷயத்துக்கு தான் kamalhassan அவர்களை நிறைய பேர் விமர்சனம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இதெல்லாம் kamalhassan அவர்களுக்கு தேவையா? ஒருத்தவங்க பேசுகிற மொழியை பற்றி குறை சொன்னால் அவங்களுக்கு கோபம் வரத்தானே வந்து செய்யும். ஒவ்வொரு மொழிக்குமே ஒவ்வொரு தனித்துவம் வந்து இருக்கும். இப்போ நிறைய பேர் நிறைய மொழியை வந்து பேசுகிறோம். அவங்க பேசுகிற மொழியில் பல மொழிகளோட வார்த்தைகள் வந்து கலந்து தான் வந்து இருக்கும். இது எல்லா மொழியிலையும் இந்த மாதிரி ஒரு விஷயந்தான் வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது தமிழ் மொழியிலேருந்து தான் கன்னட மொழி பிறந்துச்சு அப்படின்னா இது வந்து கர்நாடகா மக்களுக்கு ஒரு கோபத்தை ஏற்படுத்த தானே வந்து செய்யும். ஃபஸ்ட்டு kamalhassan அவர்கள் எதுக்கு தேவையில்லாமல் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் வந்து பேசணும்? அவர் ஆடியோ லான்ச்சில் பேசுனா, எப்பா படத்தை போய் பாருங்க, படம் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி படத்தை ப்ரொமோட் பண்ணிவிட்டு அதோட விட வேண்டியதானே. அங்கே போய் மொழி அரசியலை வந்து பேசுனா சும்மா விடுவாங்களா? இதனால தான் இந்த விஷயத்தில் நாங்கள் வந்து படத்தை ரிலீஸ் பண்ணவே விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி கர்நாடகா மக்கள் வந்து கமலஹாசனுக்கு ஒரு பெரிய பாடத்தை வந்து போட்டிருக்காங்க.
இந்த விஷயத்தில் kamalhassan அவர்கள் பண்ணதாங்க தவறு. அவர் இந்த மாதிரி பேசியிருக்கவே கூடாது. இந்த ஒரு விஷயத்தில் அவர் கொஞ்சம் பார்த்து வார்த்தைகளை வந்து யூஸ் பண்ணியிருக்கலாம். சரி, அப்படியே தெரியாமல் பேசிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? அவர் பண்ண தப்புக்கு, அவர் பண்ண தப்பை சரி பண்ணுறதுக்கு அவருக்கு சான்ஸ் கிடச்சிச்சு. அவரே இல்லைப்பா நான் அந்த மாதிரி சொல்ல வரல, நான் சொன்னதை எல்லாரும் தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் பேசுனது யாருக்காவது மனசு சங்கடத்தை ஏற்படுத்திருந்துச்சுன்னா தயவு செஞ்சு மன்னிச்சுக்கோங்கன்னு சொல்லி இந்த ஒரு வார்த்தையை சொல்லியிருந்தாருன்னா அங்கே பிரச்சனை வந்து முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் kamalhassan அவர்களை பொறுத்த வரைக்கும் நான் வந்து அப்படி இல்லை இப்படி இல்லை அப்படின்னு சொல்லி வழக்கம் போல் குழப்பி குழப்பி தான் வந்து லெட்டர் எழுதியிருக்காரு. இப்போ இதுதான் வந்து கர்நாடகா மக்களுக்கு இன்னும் ஒரு பெரிய கோபத்தை வந்து ஏற்படுத்திருச்சு. என்னப்பா இது, இவர் வந்து எங்கள் மொழியை தப்பாக பேசுனது மட்டும் இல்லாமல் இவர் என்னடானா வந்து அந்த பேசின விஷயத்துக்கு ஒரு மன்னிப்பு கூட கேட்காம இருக்காரு அப்படின்னு இன்னும் kamalhassan அவர்கள் மேலே ஒரு கோபத்தை வந்து அதிகப்படுத்திருச்சுங்க. இந்த ஒரு விஷயத்த கரெக்டாக kamalhassan அவர்கள் புரிஞ்சுக்கிட்டாரா இல்லையா அப்படின்னு வந்து தெரியலங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த ஒரு விஷயத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.